நான் உங்கள் ஆர்ஜே நாகா. புறநானூற்று இருபத்தி ஐந்தாவது பாடல் பற்றி நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பாட்டுடை தலைவன் யாரா இருக்கிறாங்க அப்படின்னா பாண்டிய நெடுஞ்செழியன். பாடிய புலவர் யாருன்னா புலவர் கல்லாடனார் என்பவர் வந்து பாடியிருக்கிறாரு. இந்த பாண்டிய நெடுஞ்செழியன் வந்து போர்க்களத்துல எப்படி இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன் சுட்டரிச்சா எப்படி இருக்குமோ அது போல இருக்கிறாரு. ஆனா அதை விடுத்து மற்ற இடங்கள்ல சூரியனுடைய ஒளியை பற்றி திகழ்கின்ற நிலவு போலவும் இருக்கிறாரு, இரங்கத்தை இரக்கத்தையும் வெளிப்படுத்துறாரு என்பதை அழகா இங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா விண்மீன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒளி வீசும் வானத்தில் நிறைந்து கிடந்த இருள், அப்படிப்பட்ட இருளை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விரைந்து அந்த இருளை வெளிச்சமாக்குறதுக்கு வெம்மை மிக்க சூரியன் வந்து வர்றாரு. ஒரு புறம் அப்படி இருக்க சூரியனுடைய ஒளிய வாங்கின தன்னொளி வீசும் நிலவுடன் அந்த நிலவு வந்து தரை மண்ணில் வந்து இறங்கு இறங்குனா எப்படி குளிர்ச்சியா இருக்குமோ அது போலவும் அடக்க முடியாத வஞ்சினம் கூறிய வேந்தன் இருவரை கொடுமை மிகும் போர்க்களத்திலே வென்று அழித்து அவர் வெற்றி முரசை கை கொண்ட செழியனே. இரண்டு பேர் யாரு அப்படின்னா சோழனும் சேரன், அததான் இருவர் இருவர் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருமே போர்க்களத்துல வென்றழிச்ச பாண்டிய மன்னனே, உன்னுடைய வேலு வேலும் தங்க உன்னுடைய பூமார்பு வருந்த மார்பில் அடித்து கொண்டும் ஆஹ் கருமணல் போல அந்த பெண்களுடைய கூந்தல் இருக்கான். பகை பகை மன்னருடைய பெண்கள் இருக்கிறாங்கள, அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த மார்புல அடிச்சோம், கருமணல் போன்ற அந்த கூந்தலை விரிச்சோம் அழுதுட்டு இருக்கிறாங்க. அதை பார்க்கும் போது ஏன் அழுகுறாங்க அப்படின்னா, நின்னால் கொலையுண்ட வீரமரவர்கள் மனைவி ஏற்படும் அவலத்தையும் அழுகையும் கண்டு உன்னை எதிர்த்து அந்த போ பகைவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உடலில் பாய்ந்து சிதையாத அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்படி அழுதுட்டு இருக்கும் போது அதை பார்த்து வருத்தப்படுறாரு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டிய மன்னர். அவங்க அவங்கள எதுவுமே பண்ண மாட்டாரு இந்த பாண்டிய மன்னர் அப்படிங்கிறத சொல்றாங்க. எந்த அளவுக்கு ஆக்ரோஷமா மதுரை வட்டார வழக்குல சொல்ல போனா ஆக்ரோஷமா போராடுறாரோ போர் செய்யறாரோ அதே ஆள் தான் இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது மிகுந்த தன்மையோட இருக்கிறாரு, இறக்கத்தக்கமா இறங்க இரக்கத்தை வெளிப்படுத்துறாரு அப்படிங்கிறத இந்த பாடல்ல சொல்லியிருக்கிறாரு. பாத்தீங்கன்னா இந்த பாடல் இதோ: மீன் திகழ் விசும்பின் பாயிருள் அகழ. அதாவது விண்மீன்கள்லாம் இரவு நேரத்துல வானத்துல வந்து இருக்கும். அப்படிப்பட்ட பாய் விரிச்சது போல இருக்கக்கூடிய அந்த இரவை இருள் அகழ, அப்படிப்பட்ட இருள் வந்து அகல ஈண்டு செலல் மரபின் தன்னியல் வழாது. அது மட்டும் இல்ல, ஆஹ் பெரு விரைந்து வந்து வெளிச்சத்தை தரக்கூடிய உறவு சினம் திருகிய உருகுரு ஞாயிறு. வெம்மைய வந்து அப்படியே அவனோட கோபம் சூரியன் போல இருக்குதா, உறவு சினம் திருகிய உருகழு ஞாயிறு அப்படின்னு சொல்றாங்க. மிகுந்த கோபத்தோட வெப்ப நிலையில வரக்கூடிய சூரியன் வந்து வருது அந்த இரவை அழிச்சிட்டு. நிலவுதிகள் மதியமோடு நிலம் சேர்ந்தா அங்கு, அதே சூரியனுடைய நிழலை பெற்று வாழக்கூடிய நம்மளுடைய நிலவு வந்து அதோட அப்படியே மாற்றமா அதனுடைய எதிர்நிலைக்கு உள்ள குளிர்ச்சியான ஒளியா மாறுது இல்லையா, அந்த நிலையும் சொல்றாங்க. உடலரும் துப்பின் ஒன்று மொழிவேந்தரை அணங்கரும் பறந்தலை உணக்க பண்ணி. இவரோட போரிட்ட பகைவர் இரண்டு வேந்தர்களை என்ன பண்றாங்க அப்படின்னா பரந்தலையில வென்று பரந்தலை எனும் இடத்துல போரிட்டு வெற்றி பெற்ற இந்த வேந்தன் அணங்கரும் பணம் பரந்தலை உணங்க பண்ணி பிணியுறு முரசும் கொண்ட காலை பிணியுறு முரசம் கொண்ட காலை வெற்றி வாகை சூட மன்னனே நிலைதிரிவு எரிய தின்மண்டை கலங்கி சேதல் உதிர்ந்தன்றோ நின்வேல். உன்னுடைய வேலானது அந்த பகைவரை கொன்று குமிச்சிருக்கு சரியா. முளை மொழியாகும் உருப்ப நூறி மெய்மறந்து பட்ட வரையாய் பூசல் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இவங்க பூமார்பு வருந்த மார்பில் அடித்து கொண்டு அழுகிறாங்க. பாத்தீங்கன்னா முளை மொழி ஆகும் உருப்பெற நூறி மெய்ப்பறந்து பட்ட வரையா பூசல். நீ உன்னால கொலைக்களப்பட்ட மன்னர்களுடைய மனைவிமார் மார்ல அடிச்சுட்டு அழுகுறாங்க. ஆஹ் இருந்தாலும் கூட அவங்க பகை, அவங்களுடைய கணவர்கள்லாம் உனக்கு பகையாளரா இருந்தா கூட ஒன்னுதல் மகளிர் கைமை கூற அவிரல் கடுக்கும் அம்மன் குவை இரும் கூந்தல் கொய்தல் கண்டே. அது மட்டும் இல்ல, அவங்க க கை கைமை நிலையில வந்து ஆயிட்டாங்க. தங்களுடைய தலையெல்லாம் விரிச்சு போட்டு அந்த இறந்து விட அந்த மறவர்களுடைய மேல விழுந்து விழுந்து அழுகுறாங்க. அதை பார்க்கும்போது இவருக்கு எப்படி இருக்கு அப்படின்னா இரக்கமா இருக்கு, மனசு வருந்துறாரு. அது மட்டும் இல்ல, அந்த பெண்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்களை வந்து எதுவுமே பண்ணாம விட்டுறாரு அப்படிங்கிறத அழகா பதிவு பதிவு செஞ்சு செஞ்சிருக்கிறாங்க. பாண்டியன் பாண்டியன் தான் உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா சில ப இலக்கியங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா பகை நாட்டு பெண்களை கூட அவங்களுடைய மயிரெல்லாம் கயிறா திரிச்சு யானைக்கு போட்டு அடிமைகளா இழுத்துட்டு வந்த கதையெல்லாம் மன்னர்கள் இருக்கிறாங்க. இது சேர மன்னர் பதிற்றுப்பத்துல வருது. அந்த மாதிரி இல்லாம அந்த பெண்களை வந்து பாத்தீங்கன்னா அழுகிறத பார்த்து வருத்தப்படுறாரு, அந்த பெண்களை எதுவுமே பண்ணாம விட்டுறாரு அப்படிங்கிறது பாண்டியன் பாண்டியன் தான் அப்படின்ற மாதிரி பாடல் இருக்கு. தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க. சிறிய இடைவெளிக்கு பிறகு.